எடுங்க எடுங்க.
அதான் சொல்லுங்க, சொல்லணும். இதுக்கு என்ன எப்படி எങ്ങനെ வாங்க.
ഇയാളോടെ പോരാ.
இல்லை, அது நம்மளுக்கு தெரியாது, அது நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது എന്നാലും എന്തായാലും சொல்ல தமிழ் பேசுறதுக்கு வாங்க. உங்க பேர் என்ன?
ஈஸ்வரன் தான்.
இது விவசாயம் பண்ணல. இது வந்து ஈஸ்வரன் தானே. இங்க ஊர்ல இது விவசாயம், முந்திரி விவசாயம் பண்ணுங்க. இங்க இதுக்கு ஒரு கிலோ அறுபது ரூபா சொல்லுங்க. ஆ, நல்லா இருக்கும், நல்ல மதுரை இருக்கும், நல்ல முந்திரியா இருக்கும். இந்த தேனி ஊர்ல எல்லாமே இது கிருஷி தானா?
அதுதான்
ஆ, ஒரு வருஷத்துல எத்தனை பிராവശ്യം கிடக்குமா இது?
மூணு மூணு வெள்ளாம இருக்கு.
மூணு மூணு வேலை பழம் கிடக்கும். ஆமா, நல்லா மதுரா இருக்கும் இங்க இங்க.
ஆ மதுரை.
ஆமா, இதுக்கு ஜூஸ் பண்ணுமா இங்க ஜூஸ்?
ஆ இது ஜூஸ் போடலாம்.
ஆ
ஆனால் இங்கே பேட்ரி இங்கே இல்லை, அது அங்கே சின்னமனூர் இருக்குல்ல, அதுக்கு நேரம் அங்கிட்டு போகணும்.
ஆ ஆ ஆ சின்ன ஊர்ல கம்பத்தின் பக்கத்துலேயே, கம்பம் பக்கத்துல.
கம்பம் இங்கே இருக்கு, சின்னமனூர் அங்கே அங்கிட்டு போகணும்.
ஆ, அங்கிட்டு போகணும், தேனி பக்கத்துல போகணும், தேனி சைடு போக வேண்டாம்.
அங்கே இருக்கு. தேனிக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. சின்னமனூர் கிழக்க பேட்ரி, பெரிய பேட்ரியாக இருக்குது,
ஆ, பெரிய ஃபேக்ட்ரி இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒயின் பேட்ரி இருக்குது.
இவிருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்காங்க?
அது ஒரு பாஞ்சு கிலோமீட்ரு வரும்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான். ஓ, நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா இருக்கு.
ஆ இப்போ கட் பண்ணி ஒரு அஞ்சு ஆறாயிரம் கிலோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க வியாபாரி.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
എന്റെ വീഡിയോ എടുത്തേ.
சரி சரி.
ഏன்னா ഞാൻ പറഞ്ഞ കാഞ്ച ഓമി വാങ്ങാടെ പോയാൽ കാര്യം നടക്കാം.
കറുത്ത മുന്തിരിയാണ്. നല്ല പക്ഷം ഇങ്ങോട്ടേക്ക് ഇഷ്ടം പോലെയുണ്ട്. പാകമായ മുന്തിരികളാണ്. തേനി ജില്ലയെ ഉൾപ്പെടുന്ന രാജപ്പൻപെട്ടി ആണ് മുന്തിരിത്തോട്ടം. വിളവെടുക്കുന്നത് കാണാം നമുക്ക്. ആ വരാം.
വിളവെടുത്ത് ട്രെയിലാക്കിയതുണ്ട്.
கட்டு செய்து கட்டு செய்தெல்லாம் களைஞ்சு വൃത്തിയാക്കി.
അക്കാ, ഇതൊക്കെ ഇതിന് എന്താ വില?
அறுபது.
അറുപത് രൂപയാ?
அறுபது റുപ്യ. இது இந்த மாதிரி கட்டு செய்து கட்டு செய்து കളയണமா?
ക്ലീൻ ചെയ്യണം.
கட் பண்ணி தான் அங்கே கொண்டு வந்து வைக்கிறோம்ல.
ஆ, கொண்டு வந்து வைக்கிறதா?
ആ
ஆமாம்.
குருவி டேமேஜ் பண்ணுறதெல்லாம் க்ளீன் பண்ணி
ஆ, குருவி குருவி வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணும். ஆமாம், சாப்பிடும் சாப்பிடும்.
குருவி தான் வந்து சாப்பிடும்.
ஆமாம்.
ആ
அந்த குருவி
இதுக்கு இது ஆ, இதெல்லாம் பார்க்க நல்லா இருக்குல்ல. குருவி வந்து எல்லாமே சாப்பிட்டு போ- சாப்பிட போகுமா?
குருவி ஒன்று ஒன்று சாப்பிடும்.
ஆ, சாப்பிடும்.
பத்துவோம்ல.
குருவி மாத்திரமே வரும்ல, வேற எந்த பட்சி வருமா?
ആ
நாங்கள் வர்றதுக்குள்ளே ஒன்று ரெண்டு சாப்பிட்டாலும் சாப்பிட்டுங்க வந்து பத்துவோம்.
ஆ ஆ ஆ சரியா. இது ஜூஸுக்கு போடுமா?
ம் பன்னீர்
களையண்டா களையண்டா, பச்சை களையண்டா.
ஜூஸு தான் பன்னீர்.
ஆ, ஜூஸ்.
ಅನ್ನ ಇಸಿಂಡೆ ಒಳಿಕೆ ನೋಡಿ ಟೀಸನ್ ಬರಣ ಹೇಳ್ದೆ. ಇಂದ வீட்டில் கேள்ற இல்லைன்னு ಹೇಳ್ದೆ. ಅವನ ನಿಂತು ವಾಸನೆ ಮಾಡಿಸಿ ಒಳಿಕೆ ಕೇಳ್ರಿ ಅಂದ್ರೆ ಯಾರನ್ನೇ ನಂಗೆ ಅನ್ನ ಬೇಡ, ಸಿಮ್ಮಿ ನೋಡ್ಬೇಕು ನೋಡ್ರಿ.
இதுக்கு என்ன விலையா?
ಅಣ್ಣ ಅನ್ನ ಬೇಡ ಅಂತಾರ.
ஆ, என்ன விலை?
ಇಲ್ಲ.
கிலோ அறுபது.
ಕೇಳಿ ಎಲ್ಲಿ நல்லா இருக்கு பார்த்து வாங்கி.
പഴുത്ത നല്ല മുന്തിരി തോട്ടം, മുന്തിരി കായ്ച്ചു നിൽക്കുന്ന ഒരുപാട്.
கிலோ ஐம்பது. கிலோ ஐம்பது.
இந்த பழத்தையே பாருங்க, அது பூரா
ஐம்பதுக்கு கிடைக்குமா? கிலோ ஐம்பதுக்கு கிடைக்குமா?
இந்த அங்கே போய் பழம்
பழம் அது சரியில்லாத பழம், அதனால ஐம்பது கொடுக்குறாங்க. ஐம்பது கொடுப்பாங்க, நான் இல்லைன்றெல்லாம் சொல்லலை.
வீடியோ பிடிக்குமா?
பழத்துக்கு தக்கனதான், சரக்கு தக்கன.
இடிக்க இடிக்க
பாருங்க எப்படி இருக்கு. பழம் சூப்பராக இருக்கு. அது அது ஒரு கலராக இருக்கு. அது சரத்துக்கு சர அது வெள்ளை
என்ன மருந்தா? ഇതൊക്കെ ഇടയ്ക്കൊന്ന് ഇങ്ങോട്ട് പിടിച്ചോ.
பழம் கொடுப்பாங்க ஐம்பது ரூபாய்க்கு, நாற்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நான் இல்லைன்றெல்லாம் சொல்லல. பழத்துக்கு தக்கனதான் ரேட் சொல்லுவாங்க.
ഇതൊന്ന്
நல்ல அங்கே இதே மாதிரி பழமா?
കട്ടാക്കരുതേ.
ஆமா.
இது ஒரு பழம் வேஸ்ட் ஆகாது உங்களுக்கு. அதில் பேர் வாங்கி
இந்த மாதிரி இந்த மாதிரி பழமான அதே ஐம்பது ரூபா சொன்னேன். கொஞ்சம் கம்மி தரணும்.
நான் பார்த்துட்டு தான் சார் வந்து, எனக்கு என்ன தெரியாதா? நான் விவசாயம் பண்ணுறதுக்கு எங்கெங்கே என்னென்ன எப்படி இருக்குன்னு அது பேர் வாரி அவங்க நீங்கள் அதை திங்க முடியும். பேர் வாரி கீழே தான் போட முடியும்.
உங்களோட பேர் என்ன?
பத்து ரூபாய்க்கு வாசனை.
நல்ல கல்லா இருக்கா பார்த்து நல்லா பார்த்து வாங்க.
ஆ, உண்மைதான்.
ஒரு பாயிண்ட் தண்ணி இருக்காவா கழுகுறதுக்கு?
ஆ.
தண்ணி தண்ணி.